ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கிற மாதிரி மாங்காய் ஊறுகாய். வாங்க பார்ப்போம்.
பத்தே நிமிஷத்தில் மாங்காய் ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். முழுசு வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரெண்டு கீத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். நறுக்கி வச்சுருக்கிற மாங்காய் மாங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம், அப்படி கட் பண்ணியும் சேர்த்துக்கரலாம். ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஒன்று பாத்திரத்தில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிங்க, ஊற்றிக்கிங்க. சட்டி நல்லா காஞ்ச பிறகு எண்ணெயை ஊற்றி நல்லெண்ணெய் ஒரு கரண்டி நல்லெண்ணெய். ஊறுகாய்க்கு எண்ணெய் அதிகமாக இருந்தால் ஊறுகாய் வேகமாக கெட்டு போகாது. கடுகு உளுந்து கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சிடணும்.
ரெண்டு கைப்பிடி
கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம்.
கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா ரெண்டாக கீறி போட்டிருக்கேன்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சது பச்சை மிளகாய் போட்டுருவோம். பூண்டு இருந்தாலும் ஒரு கைப்பிடி பூண்டு போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
அறுத்து வச்சுருக்கிற மாங்காய், கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் நல்லா வதங்கவும்.
நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் மாங்காயை போட்டு
நல்லா மாங்காய் கலர் மாறின பிறகு தெரியும் நமக்கு வெந்த பிறகு மாங்காய் கலர் மாறும்.
தண்ணி இல்லாமல் மாங்காயை போடணும்.
இப்போ
ஊறுகாய்க்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் மாங்காய் இருக்கணும்.
தேவையான அளவு உப்பு. மாங்காய் கலர் மாறின பிறகு தேவையான அளவு உப்பு.
தண்ணி ஊற்றினாலும் தண்ணி போட்டாலும் கெட்டு போகும் வேகமாக. தண்ணி இல்லாமல் மாங்காய் இருக்கணும். மாங்காய் கலர் மாறின பிறகு உப்பு போடணும்.
உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிட்டு
இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறணும். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன். மாங்காய் கலர் மாறும் மாறவும் உப்பு போட்டுட்டு
மாங்காய் கலர் மாறிடுச்சு. மாறின பிறகு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள்,
வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன்.
உப்பு போட்டுட்டு
இன்னும் காரம் தேவைன்னா இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கிறலாம். போட்ட பிறகு மாங்காய் நல்லா வதங்கி வந்த பிறகு கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு இறக்கி. இந்த ஊறுகாய் எல்லா சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். ஊறுகாயே பார்க்காம நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும், சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் மிளகாத்தூள். இன்னும் காரம் தேவையாக இருந்துச்சுன்னா இன்னமும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடலாம். எண்ணெயிலேயே வதங்கணும் ஊறுகாய். தண்ணி ஊற்றிட்டா கெட்டு போகும். இந்த ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனாலும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வச்சு கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, லைக் பண்ணி வச்சுக்கிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெந்தயம் கடுகும் பவுடர் இருந்தால் அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிங்க. இந்த ஸ்டேஜில் மணமாக இருக்கும். வெந்தயமும் கடுகும் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிங்க, நல்லா மணமாக இருக்கும். மாங்காய் வெந்ததும் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா ரெடி, மாங்காய் ஊறுகாய் ரெடி. Thank you for வாட்சிங்.